நீலாதுங்கஸ்தனகிரி சுத்தமுத்போத்திய கிருஷ்ணம் பரார்த்தியம் தம் ஸ்ரீ சரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரீகிருதம் யாபலாத் கிருத்த புங்க்தே கோதாதஸ்ஸே நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயா. அன்னவையற் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல வல்வளையாய் நாடினே வேங்கடவர்க்கென்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இரண்டாவது திருப்பாவை பாடல் வையத்து வாழ்வீர்கள் என்று ஆரம்பிக்கிறாள் நாச்சியார். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ. பார்க்கடலுள் பையத்து என்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்னோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இதில் வையத்து வாழ்வீர்கள் என்று வழிபறித்திருக்கிற தேசத்திலே முடிசூடி இருப்பவர்களே, வாழ்ச்சியை பெற்றவர்களே, தாழ்வை கொடுக்கும் வையகத்திலே வாழ்வை உடையவர்களே, நெருப்பு சட்டியிலே தாமரை முளைப்பதே என்று ஆச்சரியப்படுகிறாள் ஆண்டாள். பரமபதத்திலே நித்திய சூரியர்களை காட்டிலும் இவ்விருள்தருமா ஞானத்திலே கிடைக்கப் பெற்றவர்களே, இங்குள்ள கண்ணனின் நீர்மைக்கு அனுபவித்தவர்கள் பரமபதத்திற் மேன்மையை விரும்ப மாட்டார்கள். அச்சுவை பெருணும் வேண்டேன் அரங்கமா நகருளானே என்றார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். கொண்டல் வண்ணனை கோவலனா என்று ஆரம்பித்தவர் மற்றொன்றினை காணாவே என்றார் திருப்பாணாழ்வார். பாவோ நான்யத்திர கச்சதி, ராமா உன்னிடத்தில் ஈடுபட்ட என் நினைவு பரமபதநாதனிடம் செல்லவில்லை என்கிறார் திருவடி ஆஞ்சநேயர். இந்த இருப்பே வாழ்வு ஆகும். வேங்கடத்தை பதியாக வாழ்வீர்கள். கண்ணன் அவதரித்த ஊரிலே பிறந்தும் ஆண்களாயில்லாமல் பெண்களாயிருப்பவர்களே, பெண்களாக இருந்தும் அவனோடு ஒத்த பருவத்தை உடைய பாக்கியவதிகளே வாழ்வீர்கள். வாழாட்பட்டு நீந்தர்கள் எங்கள் குழுதில் குழு குழுவினில் புகழட்டோம். வாழாட்பட்டு நின்றீர் உள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொண்மின் என்று பெரியாழ்வாரைப் போலே தேட வேண்டாமல் இல்லாமல் ஊர் முழுதும் வாழ ஆட்பட்டிருக்கிறீர்களே.
ஏ பாவிகளே என்று மற்றையோர் கூப்பிடுவார்கள். இவள் வாழ்வீர்கள் என்கிறாள். நாமும் நம் பாவைக்கு, நம்முடைய நோன்புக்கு அவனையும் அவன் அடியாரையும் அழிப்பதற்கு இந்திரஜித்து நிகும்பலையாகம் செய்தது போலே அல்லாமல் அவனும் அவன் அடியார்களும் வாழ்கைக்கு பண்ணும் யாகம் நோன்பு. தசரத சக்கரவர்த்தி புத்திரகாமிட்டி யாகம் பண்ணி நாலு ஆகுதி கொடுத்து நாலு புத்திர ரத்தனங்களை பெற்றது போலே நமக்கு ஓர் நோன்பு. செய்யும் கிருசைகள் கிரியைகள் செய்ய வேண்டிய காரியங்கள். கேளீரோ, இது கேட்க மாட்டீங்களா? கிருஷ்ணனை பெறப்போகிறோம் என்கிற பேரானந்தத்திலே அவர்கள் மெய்மறந்து இருக்கிறார்கள். அவர்களை தொடை தட்டி கேளீரோ என்கிறாள். மேய்ச்சல் நிலத்திலே அசை போடலாமா? பசுமாடு மேய போனா மேய்ஞ்சிட்டு வந்து ஒரு இடத்த உட்காந்து சாவகாசமாக அசை போடணும். மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது அசை போட்டால் மேய்ச்சல் கெட்டு போகும். அது மாதிரி காற்று உள்ள போதே தூற்றி கொள்ள வேண்டாமா? இந்த நாலு நாள் போனால் நம்மை ஒருவரை ஒருவர் சேர விடுவார்களா? கேட்பதே பிரயோஜனமாய் இருப்பது. கேளீரோ, சம்சர்வே மதுரம் வாக்கியம் என்றும் செவிக்கினிய செஞ்சொல் என்னும் சொல்லும்படி உள்ளது, கேளீரே. மகாபாரதத்திலே லட்சத்து இருபத்தையாயிரம் கிரந்தங்களாலும் தர்ம அர்த்த காம மோட்சங்களாலும் சொல்லி இவற்றுள் நீ எதை புருஷார்த்தமாக நினைத்திருந்தாய் என்று வைசம்பாயனர் தன் சிஷ்யனான ஜனமேஜயனை கேட்க, நீர் பகவத்குணங்களை சொல்ல நான் கேட்டிருக்கையாலே கேட்டதாலே புருஷார்த்தமாக கேட்டதையே புருஷார்த்தமாக நினைத்திருந்தேன் என்றார். கேளீரோ, செவி படைத்த லாபம் பெற வேண்டாமா? செவிக்கு உணவில்லை என்றால் சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் என்று அந்த கேள்வியினுடைய முக்கியத்தை சொல்றாள். பார்க்கடலுள் பையத்து என்ற பரமன் முதற்பாட்டிலே நாராயணனே என்று பரமபதத்தை சொல்லிற்று. இப்பாட்டிலே அவனுடைய வியூக நிலையை காட்டுகிறது. எம்பெருமான் ஐந்து நிலைகளிலே சேவை சாதிக்கிறான். பரவிக விபவ அந்தர்யாமி அர்ச்சை நிலையங்கள் என்று சொல்லி அதில் வியூக நிலையாக இந்த திருப்பாற்கடல் சாய்ந்தருளிய அழகை நோக்குகிறாள். பையத்து என்ற பைய என்னும் தமிழ்ச்சொல் மெதுவாக ஜாக்கிரதையாக அப்படின்னு சொல்றது. பைய பைய மல்ல பார்த்து பார்த்து அப்படின்னு. துயின்ற தூக்கம் என்கிற பேரால் ஜெகத் ரட்சணத்துக்கு உபாயத்தை சிந்தித்து கிடக்கிறான். பையவயோகுதியில் கொண்ட பரம்பொருளே, உய்ய உலகு படைத்துண்ட மணிவீரா ஊழிதோர் ஊழி பல ஆளினீர் அதன் மேல் பையவு யோகுதியில் கொண்ட பரம்பொருளே பங்கைய நீள எனத்த அஞ்சனமேனியனே என்றார். திரு அனந்தாழ்வான் மேலே சாய்ந்தவுடன் வடிவில் பிறந்த ஒளி உடையவன் பரமன், பார்க்கடலுள் பையத்துகின்ற பரமன். பரமபதத்திலே வீற்றிருக்கும் இருப்பை காட்டிலும் திருப்பாற்கடலே சாய்ந்தருளிய போது அழகுமிக்கது இருக்கிறதாம். கிடந்ததோர் கிடக்கை கண்டும் எங்ஙனம் மறந்து வாழ்கேன் ஏழையேன் ஏழையேனே என்றார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். அடிபாடி அவனுடைய அடிகளை பாட வேண்டும், திருவடிகளை பாட வேண்டும். பார்க்கடலுள் பையத்துகின்ற பரமன் அடிபாடி அவனுடைய மேன்மைக்கு ஏற்றபடி அவன் திருவடிகளை அடிபாடி. கைக்குழந்தைக்கு தாயின் மார்பகமே தாரகமாய் இருப்பது போல் இவர்களுக்கு எம்பெருமானுடைய திருவடியே தாரகம். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். ஆழ்வாரும் அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு என்று சொல்லி நின் செவ்வடி செவ்வி திருக்காப்பு என்றாரே பெரியாழ்வார். பார்க்கடலுள் பையத்துகின்ற பரமன் அடிபாடி கண்ணனுடைய திருவடிகளால் பாடாதே க்ஷீராப்திநாதன் திருவடிகளை பாடுகிறது எதுக்கு? நோன்பு நோற்க புகுந்தவர்கள் நம் கண்ணனை என்றோ பாடுகிறார்கள் என்று ஊரார் சந்தேகம் கொள்வார்களாம். அதனால் ஒரு தெய்வத்தின் பெயரை இட்டு பாடுகிறார்கள். மேலும் க்ஷீராப்திநாதன் கண்ணனாக திருவதரித்தது ஏஷ நாராயண ஸ்ரீமான் க்ஷீரார்ணவ நிகேதனகா நாகபரியங்கமஸ்திருஜ்யோ யாகதோ மதுராம்புரி. அப்படிப்பட்டவன் அல்லவா க்ஷீராப்திநாதன் அல்லவா மதுரையிலே வந்து அவதரித்திருக்கிறான் என்று வேதம் சொல்றது. பாடி நெய்யுள் ஹோமம் அவனுடைய பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்று சொல்கிறார்கள். கண்ணனை பாடுவதான பரம போக்கிய வஸ்துவை அடையப்பெற்ற நாங்கள் இந்த உலகில் உள்ள போக்கிய வஸ்துக்களை புஜிக்க மாட்டோம். உண்டார்க்கு உண்ட வேணுமா? பாலை குடித்தபின் வேப்பங்காயை தின்பார் உண்டோ? பகவத் அனுபவமே உணவு. கண்ணா நான்முகனை படைத்தானே கரியாய் அடியேன் நான் உண்ணானால் பசி ஆவதொன்றில்லை ஓவாதே ருக்கசிச்சாமதனா வேத நான் மலர் கொண்டு உன் பாதம் நன்னானால் அன்றனக்கவை பட்டினி நாளே என்றார். அவனுடைய நாம சங்கீர்த்தனம் தான் முக்கியம். அதனால் அன்னைக்கு என்னைக்கு அவனுடைய பெயரை சொல்லவோ சொல்லவில்லையோ அன்னைக்கு பட்டினி நாள் மாதிரி அர்த்தம். எம் கண்ணனை எம் கண்ணன் என்று இருப்பார்கள். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம், நெய் குடியோம் பால் குடியோம் என்று சொல்ல வேண்டியது இருக்க நெய் உண்ணோம் என்று சாதிப்பது அது அந்த இடை சாதி பேச்சு. என இவள் இடைச்சியாக மாறிவிட்டாள் அல்லவா? அதனால எதை குடிக்க வேண்டும் எதை உண்ண வேண்டும் என்று சொல்ல தெரியாமல் ஏற்கனவே இடக்கை வழக்கை அறியாதவர்கள் ஆயர்பாடி மக்கள்னு சொல்லியிருக்கோம். ஈட்டிய வெண்ணை தொடு உண்ண போந்து நீ நீ சுத்தி நித்தியசூரிகளுக்கு தலைவனாயிருப்பவன் நம்முடைய நெய் முதலியவற்றை களவு செய்தாவது உண்ண வேண்டும் என்பதற்காகவே இங்கே அவதரித்திருக்கிறான். அப்படி இருக்க அவனுக்கு தாரகமான நெய் முதலானவற்றை நாம் உண்ணக்கூடாது. நாட்காலே நீராடி கண்ணனால் கண்ணனை பிரிந்ததால் ஏற்பட்ட தாபம் தீர விடியற்காலையிலே குளிச்ச கடவோம், மையிட்டு எழுதோம், மலரிட்டு நாம் முடியோம், மையிட்டு எழுதோம் மையகண்ணாள் எனப்பட்டவள் எனப்பட்டவர்களாலே இவர்கள் அழகுக்காக தனியே மையிட வேண்டியதில்லை. மலரிட்டு நாம் முடியோம். இந்த தமிழ்ல ஒரு எழுத்து மாறித்தினால விபரீத அர்த்தம் வந்துடும். மலரிட்டு நாம் முடிவோம் அப்படிங்கிறதுக்கு மலரிட்டு நாம் முடியோம் அப்படிங்கிறதுக்கு வித்தியாசம். நாங்கள் மலர் சூடி கொள்ள மாட்டோம், சூடி களைந்தன சூடுமி தொண்டர்களோ என்றார் ஆழ்வார். அவன் நம்மை உபேட்சித்திருக்கும் போது பூச்சூட மாட்டோம். அவன் வந்து மலர் சூட்டினால் ஏற்றுக்கொள்வோம், தட்டில்லை. நாம மலர் சூடுவதில்லை. செய்யாதன செய்யோம், முன்னோர் செய்யாதவற்றை செய்ய மாட்டோம். பஞ்சலட்சம் குடியில் உள்ள பெண்களில் ஒருத்தி வராவிடிலும் கண்ணனிடம் போக மாட்டோம். பரதாழ்வான் முடிசூடச் சொன்னபோது இக்குடியில் இது இது இதுவரையில் ஒருவரும் செய்யாதே நான் செய்ய மாட்டேன் என்றார். மேலையார் செய்வனகள வேண்டுமென கேட்டியேன். கூரத்தாழ்வானை நீங்கள் ஏன் மற்ற தெய்வங்களை வணங்குவதில்லை என்று சிலர் கேட்க, எங்கள் பூர்வர்கள் முன்னோர்கள் செய்து போந்திலர் என்று பதிலளித்தார். தீக்குறளை சென்றோதோம், பிறர்க்கு தீங்கு விளைவிக்கும் சொல்லை ஒருபோதும் சொல்ல மாட்டோம். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத செயல். நாம் ஒருவருக்கு நாம் ஒருவருக்கு ஒருவர் பெய்ப்பெண்ணே என்றும் நாயகப்பெண் பிள்ளா என்றும் பெயரிட்டு அழைத்து கொண்டதை கண்ணனிடம் சொல்ல மாட்டோம். அசோகவனத்திலே சீதா பிராட்டியை பத்து மாசம் படாத பாடு படுத்திய ராட்சசிகளை ராமனிடம் பிராட்டி கோள் சொல்லவில்லையே.
ஐயமும் பிச்சையும். ஐயம் தகுந்தவர்கள் விஷயத்தில் மிகுதியாக கொடுப்பது, பிச்சை பிரம்மச்சாரிகளுக்கும் சந்நியாசிகளுக்கும் கொடுப்பது. துறந்தவர்க்கும் துவாதவர்க்கும் மற்றும் இறந்தவர்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. துறந்தவர்கள் சன்னியாசி, துவாதவர்கள் எதுவும் யாசிக்காதவர்கள், மற்றும் இறந்தவர்கள். இறந்தவன்னா மெல்லினரா வல்லினரா கிடையாது, இறந்தவர்கள்னா யாசனை கேட்டவர்கள். இவர்களுக்கெல்லாம் யார் துணைனா இல்வாழ்வான் என்பான் துணை. ஒரு பிரம்மச்சாரிகிட்ட போய் ஒரு சன்னியாசி விஷயம் இருக்க முடியாது. அது மாதிரி பிரம்மச்சாரிகளுக்கு முந்தின வர்ணாசிரமத்திற்கும் பிந்தின வர்ணாசிரமத்திற்கும் நடுவில் இருக்கிற கிரகஸ்தாசிரமே துணையாக சொல்லப்படுவது. இங்கு ஐயம் என்பது கிருஷ்ண அனுபவம் பண்ண வேணும் என்று இருப்பார்க்கு அவனை அனுபவிக்க கொடுப்பது. பிச்சை என்பது அவன் அடியார்களை அனுபவிக்க வேணும் என்பார்க்கு அவர்களை அனுபவிக்க கொடுப்பது. ஆந்தனையும் அவர்கள் கொள்ள வல்லவர்கள் யாசிப்பார் இருக்கும் வரையிலும் கைகாட்டி எல்லாவற்றையும் கொடுத்தாலும் நாம் கைகாட்டி கட்டி கைகாட்டினமே ஒழிய கொடுக்கவில்லை என்று இருக்கை. ஐயம் கடைசியா சொல்றா, பகவத் விஷயமான ஞானம் ஐயம், பிச்சை ஆத்மஸ்வரூபமான ஞானம் பிச்சை. உய்யுமாறு எண்ணி பிரம்மத்தை பற்றிய ஞானம் இல்லாதாகில் அவன் இல்லாதவன் ஆகிறான். பிரம்மத்தை உணர வேணுமா? பகவத் விஷயத்திலே ஈடுபடுகையே சேதனருக்கு உய்யும் உபாயம் ஆகும். உய்வதற்காக எப்படி உய்யலாம் என்றால், எம்பெருமானே நான் உய்வதற்காக இங்கே படுத்து கிடக்கிறான். வன்பெருவானகம் உய்ய மண்ணுய்ய மண்ணுலகில் மனுஷரிய துன்பமிகு துயர் அகல அகம் ஒன்றில்லா சுகம் வளர அன்பொழுதன் திசை நோக்கி பள்ளி கொள்ளும் மடியரங்கன் திருமுண திருமுற்ற தடியார்தங்கள் இன்பமிகு பெருங்குழுவு கண்டு யானும் இசைந்து உடனே என்று ஒரு இருக்கும் நாளே. ஆக எல்லாவற்றையும் உஜ்ஜீவிக்க செய்வதற்காகவே எம்பெருமான் இங்கே வந்திருக்கிறான். அவனை எண்ணி உகந்து நின் புகழில் வைகுந்தம் சிந்தையிலும் மற்றினதோ நீ அவருக்கு வைகுந்தம் என்றருளும்பான். உன் புகழிலே ஈடுபட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு வைகுந்தத்துக்கு வான்னா வரமாட்டார். ஏன்னா இதுவே பெரிய வைகுந்தம், அவருடைய நினைவே பெரிய வைகுந்தம். உன்னை எண்ணி உகந்ததே செய்யும் உபாயம். உகந்து செய்யும் கிருசைகள் கேளீரோ, உகந்து செய்யக்கூடிய கிருசைகள் எல்லாம் கேளீரோ.
என்று சொல்லி ஆண்டாள் வந்து வையத்து வாழ்வீர்கள், நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத்து என்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்து, அந்த எப்படி நாம் உஜ்ஜீவிக்க போகிறோம் என்று நினைத்து உகந்து இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஏலோர் எம்பாவாய் நாச்சியார் வாழ்க்கையை பற்றி வாழ்ச்சியை பற்றி அழகாக அந்த இரண்டாவது பாசுரத்திலே நமக்கு சொல்லுகிறாள். அதுக்கடுத்து ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று விபவ அவதாரத்தை நோக்குகிறாள் என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். ஸ்ரீமத் தேவிஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயிரை நித்தியமங்களம் காவேரி வர்த்ததாம் காலே காலே வருஷது வாசவா ஸ்ரீரங்கநாதோ ஜெயது ஸ்ரீரங்க சீசவர்த்ததாம் சத்ய பிரஜாபி பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிம் மகேசாः கோபிராமணேभ्यो சோமஸ்தி நித்யம் லோகாः சமஸ்தா சுகினோ பவந்து. அடியேன் சீனிவாசராகவன் ஸ்ரீராமானுஜதாசன்.